சரியா தூக்கம் வரல, எப்படி படுத்தாலும் திரும்பி திரும்பி புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கம் வரலன்னா, உங்க மனசுல நிறைய குப்பைகளை சேர்த்து வச்சுட்டு இருக்கிறீங்க. நிறைய விதமான துன்பத்தை மனசு அளவில் இதயம் நிறைச்சி, என்னை இவன் ஏமாத்தினான், இவன் என்னை அசிங்கப்படுத்தினான், இவனால் நான் வாழ்க்கையில் நிறைய அசிங்கத்தையும் அவமானத்தையும் பட்டு இருக்கிறேன், என் சொந்த பந்தெல்லாம் இப்படி என்னை காலை வாரினாங்க, அவங்க அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா என்னாகும்? உங்கள் மூளை சூடாகி டிப்ரெஷன் ஆகி உங்கள் இதயம் வந்து படபடப்பாக்கி தூக்கமே ஒரு சொட்டு கூட வராமல் திருப்பி செல்ஃபோன் எடுத்து பார்த்து அதை இதை பார்த்து பார்த்து இன்னும் கண்ணு சோர்வடைஞ்சு அப்படியே ஒரு மென்டல் ப்ரெஷரில் நீங்கள் ஆயிடுவீங்க. அதை விட்டுட்டு அழகாக உங்கள் படுக்கறையில் அழகாக சப்பனங்கால் போட்டு நீங்கள் சுகாசனத்தில் உக்காந்து இந்த கைகளை இந்த மாதிரியான ஒரு முத்திரையில் வச்சு உங்கள் கட்டவர்களை ரெண்டும் சேர்த்து வச்சு, நான் வந்து ரொம்ப இந்த பிரபஞ்ச சக்திக்கு நான் அற்புதமான சேவை செய்யறதுக்காக பிறந்திருக்கிறேன். என்னை யார் ஏமாத்தினாலும் சரி, நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். எல்லாருக்கும் மகிழ்ச்சியானவனா அன்பானவனா இருக்கிறதுக்கு மட்டும்தான் நான் பிறந்திருக்கிறேன். என் குடும்பத்து மேலே அளவு கடந்த அன்பையை நேசித்து வச்சிருக்கிறேன். என் சொந்த பந்தங்க மேலே உண்மையான பிரியத்தோடு இருக்கிறேன். என் நண்பர்கள் மேலே உண்மையான அன்போடு இருக்கிறேன். எல்லாரும் எனக்கு உதவியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு நன்றி அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்ச சக்தியான கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு நீங்கள் தூங்க போங்க. இதை தினந்தோறும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். காலையில் எழுந்துக்க சொல்ல உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டம் கண்டிப்பாக காத்திருக்கும்.